Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஒடிசா மாநிலத்தில் இப்போது NavaeenPatnaik தலைமையிலான பிஜு ஜனதா தள ஆட்சி நடக்கிறது. அங்குள்ள 21 லோக்சபா தொகுதிகளுக்கு மே 13 முதல் ஜூன் 1 வரை 4 கட்டங்களாக தேர்தல் நடந்து முடிந்தது. அதோடு ஒடிசாவின் 147 சட்டசபை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்தப்பட்டது. சட்டசபை தேர்தலில் NavaeenPatnaik தலைமையிலான பிஜு ஜனதா தளம், பாஜ தலா 147 தொகுதிகளிலும் காங்கிரஸ் 145 இடங்களிலும் போட்டியிட்டன. சட்டசபை தேர்தலில் 63.46% ஓட்டுகள் பதிவாகின. தேர்தலில் பதிவான ஓட்டுகள் காலை 8 மணி முதல் எண்ணப்படுகின்றன. ஒடிசாவில் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க 74 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அங்கு ஆட்சியை பிடிக்கப் போவது யார் என்பது சற்று நேரத்தில் உறுதியாக உள்ளது. ஒடிசாவில் 2000ஆம் ஆண்டிலிருந்து பிஜு ஜனதா தள கட்சி ஆட்சியில் இருக்கிறது. அசைக்க முடியாத சக்தியாக உள்ள அக்கட்சி இந்த முறையும் வெற்றி பெற்று தொடர்ந்து 6வது முறையாக ஆட்சியை பிடிக்க நினைக்கிறது. இன்னொரு பக்கம் பாஜ, காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க தீவிரம் காட்டுகின்றன. ஒடிசாவில் பிஜு ஜனதா தளம் ஆட்சி தொடருமா அல்லது பாஜ காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றுமா என்ற பரபரப்பு நிலவுகிறது.